பண்டாரவாடை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் புற நோயாளிகள் பிரிவு கட்டிடம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட வேலை கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. தஞ்சாவூர் மாவட்ட பாபநாசம் அருகே பண்டாரவாடை ஊராட்சியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று இயங்கி வருகின்றது. முன்னாள் தமிழக முதல்வர் காமராஜரால் திறந்து வைக்கப்பட்ட இந்த மருத்துவமனையில் பண்டாரவாடையை சுற்றியுள்ள சுமார் இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்நிலையில் புற நோயாளிகள் பிரிவு கட்டிடம் பழுதடைந்து எந்த நேரமும் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் இருந்து வந்ததால் பொதுமக்களின் கோரிக்கையை அரசு ஏற்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு புற நோயாளிகள் பிரிவு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு பணியை துவங்கியது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பணிகள் துவங்கப்பட்ட நிலையில் கடந்த ஆறு மாத காலமாக எந்தவித பணிகளும் நடைபெறாமல் கட்டிடப் பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும், பணிகளுக்காக இடிக்கப்பட்ட காம்பவுண்ட் சுவர் திறந்த நிலையில் காணப்படுவதால் இரவு நேரங்களில் நாய்களும் மாடுகளும் மருத்துவமனை உள்ளே வலம் வருவதால் மருத்துவமனைக்கு வரும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் ஆபத்தை சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இரவு நேரங்களில் மின்சார தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் பொதுமக்கள் வசூல் செய்து மருத்துவமனைக்கு யூபிஎஸ் பேட்டரி கருவி வாங்கி கொடுத்த நிலையில் அந்த கருவியும் வேலை செய்யாமல் மின்சாரம் போய்விட்டால் மருத்துவமனை முழுவதும் இருண்ட நிலை காணப்படுவதாகவும், தொடர்ந்து மருத்துவமனையின் தரத்தினை உயர்த்தி இரவு நேரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரம் மருத்துவர்கள் பணியில் அமர்த்த வேண்டும் எனவும், தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக புதிதாக கட்டப்பட்டு தற்போது கிடப்பில் போடப்பட்டிருக்கும் புறநோயாளிகள் பிரிவு கட்டிட மருத்துவமனையின் காம்பவுண்ட் சுவர் இரவு நேரங்களில் மின்சார தட்டுப்பாடு ஏற்படாமல் யூபிஎஸ் கருவியை சரி செய்ய வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.